இந்த நாள் தேவனுடைய நாள் என்கிற வார்த்தையின் பகுதி உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாள்ல தேவன் நம்மோடு இருந்து இந்த நாளை நமக்கு ஜெயமாக்கி தருவாராக. இந்த நாளில் எபிரேயர் 12:1 முன்னிட்டு ஒரு சில சிந்தனைகள் உங்கள் முன்பாக வைக்க விரும்புகிறேன். எபிரேயர் 12:1 இப்படியாக சொல்வது, ஆகையால் மேகங்கள் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கையில, அன்பானவர்களே, நமக்கு முன்வாழ்ந்த பரிசுத்தவான்கள் நமக்கு மேகங்களைப் போல் திரளாயிருக்கிறார்கள். அநேக பரிசுத்தவான்கள் தாங்கள் இருந்த தேசத்துல அல்லது வேறு தேசத்துல தனிமையாக்கப்பட்ட பொழுது அவர்கள் எதை செய்தார்கள் என்பதை நீங்களும் நானும் அறிந்திருக்கிறோம். உதாரணமாக நோவா தனிமையாக்கப்பட்டார், எலியா தனிமையாக்கப்பட்டார், இயேசு 40 நாட்கள் தனிமையாக்கப்பட்டார், இன்னும் தானியேல் தனிமையாக்கப்பட்டார், அதே போல தானியேலுடைய 3 நண்பர்கள். இப்படி இவர்கள் தனிமையாக்கப்பட்ட ஒவ்வொரு வேளையிலும் தனிமையின் நாட்களுக்கு பிறகு அவர்கள் அடைக்கப்பட்ட நாட்களுக்கு பின்னாடி தேவன் அவர்களுக்கு செய்யும்படியாக ஒரு மிகப்பெரிய வேலையை நியமித்து வைத்திருந்தார். அந்த அடைக்கப்பட்ட நாட்கள்ல அதற்கான பலத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள் என்று நாங்கள் காண்கிறோம். அன்பானவர்களே, இந்த நாட்கள்ல நமக்கு பாரமாய் தோன்றுகிற காரியங்களை நாங்கள் கேளாமல் பாராமல் அவைகளை உதறி தள்ளிவிட்டு தேவன் இந்த நாட்களின் முடிவுல நமக்காக வைத்திருக்கிற அந்த மகத்தான திட்டத்துக்கான பலத்தை பெற்றுக் கொள்ளும்படியா இது தேவன் நமக்காக நியமித்து வைத்திருக்கிற நாட்கள். இந்த நாட்கள்ல நீங்களும் நானும் பலப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். தேவனுடைய மகத்தான ஒரு திட்டம் இதற்கு பின்பதாக வெளிப்பட போகிறது. அந்த திட்டத்துக்கு உங்களையும் என்னையும் தேவன் ஆயத்தப்படுத்துகிறார். இந்த நாள்ல நீங்க விசுவாசித்து, ஆண்டவரே, அந்த மகத்தான திட்டத்தில் நான் இணைந்து கொள்ள விரும்புகிறேன் ஆண்டவர், அந்த மகத்தான திட்டத்தோடு ஆண்டவரே என்னை இணைத்துக் கொள்ளும் என்று சொல்லும் பொழுது, இந்த நாட்களுக்கு பிற்பாடு நான் சொல்லுகிறேன், தேவனுடைய மகத்தான திட்டம் உங்களிடத்துல என்னிடத்துல தரப்பட போகிறது. அப்பொழுது பலனற்றவர்களாய் நீங்களும் நான் நின்றுவிடக் கூடாது. அன்பானவர்களே, நீங்களும் நானும் பலன் கொள்ள வேண்டும். எலியாவின் தனிமைப்படுத்தப்பட்ட நாட்களுக்கு பின்னாடி எலியா தான் தன்னை காண்பிக்கும்படியாய் வந்த பொழுது எலியாவுக்கு நியமிக்கப்பட்ட வேளை 400 சக 450 850 தீர்க்கதரிசிகளை அவர் வெட்ட வேண்டும்.
வானத்திலிருந்து அக்கினியை இறக்க வேண்டும். மிகப்பெரிய ஒரு வேலையை தேவன் நியமித்து வைத்தபடினால அந்த நாட்கள்ல எலியாவுக்கு தேவன் ஓய்வு கொடுத்து புசிக்க உணவும் குடிக்க தண்ணீரும் கொடுத்து அவரோடு கூட தனிமையிலிருந்து பலப்படும்படியாய் தேவன் நாட்களை நியமித்து வைத்திருந்தார். அன்பானவர்களே, இது நம்முடைய காலம். நீங்களும் நானும் தனிமையில இருந்து செபித்து பலனடைந்து, தேவ வேதத்தை தியானித்து பலனடைந்து, தேவனோடு உறவுல பலனடைந்து, இந்த நாட்களுக்கு பின்னாடி நாங்கள் கடந்து போகும் பொழுது அநேகரை தேவனுக்காய் ஆயத்தப்படுத்தும்படியாய் பெரிய காரியங்களை உங்களை கொண்டு என்னை கொண்டு தேவன் செய்யும்படியாக இந்த நாட்கள்ல உங்களையும் என்னையும் தேவன் மறைத்து வைத்திருக்கிறார். மறந்து விடாதீர்கள். இது தேவன் நம்முடைய வாழ்க்கையில கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம். இந்த நாட்களுக்கு பின்னாடி தேவனுக்காய் நீங்களும் நானும் ஓடும்படியாக, பலனை பெற்றுக் கொள்ளும்படியாக தேவன் இந்த நாட்களை நம் வாழ்க்கையில் அனுமதித்திருக்கிறார். ஆனபடியால் இந்த நாட்கள்ல காலத்தை வீணடிக்காமல், பேஸ்புக்லையும் வாட்ஸ்அப்லையும் காலத்தை வீணடிக்காமல், நீங்கள் இந்த நாட்கள்ல தேவனோடுக்குள்ள உறவுல எப்படி தனிப்பட்ட உறவுல வளர்வது என்பதை நீங்களும் நானும் சிந்திக்க வேண்டும். இந்த நாட்கள் தேவனோடுக்குள்ள உறவுல நீங்களும் நானும் மேன்மையாகும்படியாக தேவன் நியமித்து தந்திருக்கிறார். அன்பானவர்களே, இந்த நாட்களை அசட்டை பண்ணி விடாதீர்கள். இந்த நாட்கள் மிகவும் முக்கியமான நாட்கள். இந்த நாட்கள்ல தேவனோடு உள்ள ஐக்கியத்துல நாங்க பெருகவும், தேவனை அறிகிற அறிவுல பெருகவும் தேவனே நியமித்து கொடுத்த நாட்கள். ஆனபடியினால இந்த நாட்களுக்கு பின்னாடி அல்லது இந்த நாட்களின் முடிவுல உங்களை என்னையும் தேவன் வெளியிலே கொண்டு வரும் பொழுது, ஹல்லேலூயா, அது வரையில எலியா மறைக்கப்பட்ட நாட்களுக்கு முன்னாடி எலியாவை தெரிந்தவர்கள் எத்தனை பேர் என்று எனக்கு தெரியாது. ஆனால் எலியா மறைக்கப்பட்ட நாட்களுக்கு பின்னாடி அவன் வந்த பிறகு நான் சொல்கிறேன், அவனை சமாரியாவிலே அவனை அறியாத ஒருவரும் இருக்கவில்லை என்று சொல்லலாம். எல்லாரையும் கூப்பிட்டு வானத்திலிருந்து அக்கினியை இறக்கின மனிதன் என்கிற அளவுக்கு தேவன் அவரை உயர்த்தினது போல இந்த நாட்களுக்கு பின்னாடி உங்களை என்னையும் தேவன் உயர்த்தும்படியான திட்டம் தேவனிடத்தில் இருக்கிறது. மறந்து விடாதீர்கள். அந்த திட்டத்தை பெற்றுக் கொள்வதில் இந்த நாட்கள்ல முழு மூச்சாய் நீங்கள் செயல்பட வேண்டும். வாட்ஸ்அப்லையும் யூடியூப்லையும் பேஸ்புக்லையும் உங்கள் நேரத்தை செலவழித்து விட்டு தேவன் உங்களுக்காய் வைத்த திட்டத்தை இழந்து விடாதீர்கள். தேவன் உங்களுக்காக பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். அதை கற்றுக் கொடுக்கும்படியாக தான் இந்த நாட்கள்ல உங்களையும் என்னையும் தனிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். நாங்க இல்லாட்டி நாங்க தனிமையாகிற ஆட்கள் இல்ல. ஊழியம் ஊழியம் என்று எல்லோரும் ஏதோ ஒன்றை செய்கிறோம் என்று எல்லாரும் ஓடிக்கொண்டிருந்த நாட்கள் போய் ஊழியமே செய்ய முடியாமல் நாங்கள் எல்லோரும் ஒரு இடத்தில் தனிமையாக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் இது எதற்கு? இதற்கு பின்னாடி வரப்போகிற மிகப்பெரிய ஒரு வேலைக்கு உங்களையும் என்னையும் தேவன் ஆயத்தப்படுத்தும்படியாக மறந்து விடாதீர்கள். இந்த நாட்கள்ல உங்கள் சிந்தையை வேறு பக்கமாய் திருப்பும்படியாக அநேக காரியங்கள் வரலாம். அவைகளை அல்ல நீங்களும் நானும் பின்பற்ற வேண்டும். நீங்களும் நானும் கவனிக்க வேண்டியது, மேகங்கள் போல திரளான சாட்சிகள் நமக்கு முன்பாக இருக்கிறது. அவர்கள் தேவனோடு உள்ள ஐக்கியத்தில் பெருகினார்கள். அவர்கள் தேவனோடு உள்ள ஐக்கியத்தில் பெருகினார்கள். இந்த நாட்கள் நீங்கள் நானும் தேவனோடு உள்ள ஐக்கியத்தில் பெருகும்படியாக நாங்கள் இந்த நாட்களை பயன்படுத்திக் கொள்வோமா என்றால், நிச்சயமாக இந்த நாட்களின் முடிவுல உங்களையும் என்னையும் தேவன் ஒரு பெரிய வேலைக்காய் பயன்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஒரு சிறிய ஜெபத்தோடு கூட இந்த நாளில் வார்த்தையின் பகுதியை நாங்கள் முடிப்போம். இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே, உம்மோடு உள்ள ஐக்கியத்தில் நாங்கள் பெருக எங்களுக்கு நீர் உதவி செய்யும். தேவையற்ற காரியங்களுக்கு எங்களை நீக்கலாக்கும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென்.